அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, இந்தியா அமெரிக்காவினுடைய தற்சமய உள்ள உறவை பற்றி தான் நம்ம இதில் பேச போகிறோம். இப்போ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. போயிருக்காருங்கிறது இந்த டயத்தில் முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்கான உறவு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, ஜோ பைடன் அவர் இருக்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அங்கே நடக்கிற சட்ட சட்டத்திற்கு விரோதமான குடியேற்றம் இரு அமெரிக்காவில் பண்ணுறாங்கல்ல, அவங்கள பற்றி இப்போ ட்ரம்ப் பெருசாக அதுக்கான நடவடிக்கைகளை பெருசாக எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதான் உண்மை, அதான் பெரிய டாப்பிக்கு. அது இந்தியாவிலையும் பேரதிர்வை ஏற்படுத்துச்சு. ஏன்னா விலங்கிட்டு இந்தியர்களை இங்கேருந்து அனுப்புனாங்க அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து பெருசாக பேசினாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நம்ம இந்திய பிரதமருடைய அமெரிக்க பயணம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறாங்க. அதான் இதில் சில சந்தேகங்களும் இருக்குது. ஏன்னா மற்ற நாட்டு அங்கே போய் சட்டப்பூர்வ சட்டவிரோதமாக குடியேறினவங்களை வந்து அவங்க அனுப்புனது தான் வேறு, இந்தியர்கள் அனுப்புனது வேறு. ஆனால் அவங்ககிட்ட நம்ம கேட்கும்போது அவங்க சொன்ன பதில் என்னென்னா, எல்லாருக்கும் நம்ம சமமாக தான் இந்த எங்களுடைய லா படி தான் நாங்கள் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பிரதமர் அங்கே போயிட்டு ட்ரம்பை சந்திச்ச அப்புறம் சில ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டு இருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இருதரப்பு வர்த்தகத்தை ஐநூறு பில்லியன் டாலராக உயர்த்துறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. First one. Second one என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்தியா சீனா இடையில வந்து அவங்க வந்து மத்தியஸ்தம் பண்ணலாம், நாங்கள் மத்தியஸ்தம் பண்ணி எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியாக இருக்காது. இந்தியா இப்போவுக்கும் சில விஷயங்களை தன்னிறைவு பெற்றுட்டோம். நம்மளுடைய பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாரையும் உதவி எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நமக்கு உதவின்னு யாராச்சும் நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ரஷ்யாவாக தான் இருக்கும், அமெரிக்காவாக இருக்காது. அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், அப்போ நடந்த குண்டுவெடிப்பு அமே நம்மளுடைய மும்பையில் நடந்துச்சு அந்த குண்டுவெடிப்பு. அதில் வந்து முக்கியமாக அந்த குண்டுவெடிப்புக்கு உதவியதாக சொல்லிட்டு தஹாவூர் ராணா அப்படின்னு சொல்கிறவரை வந்து நாடு கடத்தணும்னு சொல்லிட்டு இந்தியா அமெரிக்கா வந்து இந்த ஒப்பந்தத்தில் முக்கியமாக சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா மொத்தம் வந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு பேர் அதில் செத்தாங்க. உண்மையிலேயே வந்து இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் விளையாடாமல் போகாமல் இருக்க காரணமும் இந்த குண்டுவெடிப்பும் ஒரு முக்கியமான அம்சம். அதையும் மெயினாக நம்ம இந்த இடத்துல பார்த்தாகணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்தியா அமெரிக்காவில் வந்து சில விஷயங்களை அவங்களுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்கிற ஸ்டெல்த் ஜெட் அப்படிங்கிற ஒரு போர் விமானத்தை வந்து நம்ம வாங்குறதுக்காக முடிவு பண்ணியிருக்கோம். அவங்க நமக்கு தர்றதுக்கான ஒப்புதலையும் கொடுத்துட்டாங்க. இது ஒரு பெரிய விஷயம். இதில் இந்த பயணத்தில் குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஒரு விஷயத்தை நம்ம பெருசாக பார்க்கலாம். என்னன்னா, சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறின இந்தியர்கள் அவங்கள நாங்கள் திரும்ப பெறுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சரியானதான். எந்த ஒரு நாட்டிலையுமே சட்டத்துக்கு விரோதமாக யார் குடியேறினாலும் அது தவறு தான். அதை யாருமே நம்ம ஒத்துக்கவே கூடாது. அது இந்தியாவில் குடியேறினாலும் சரி, இலங்கையில் குடியேறினாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, இது வந்து பொதுவான விஷயம் தான். இதில் வந்து நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. அந்த வகையில் நம்ம பிரதமரே தெளிவாக சொல்லிட்டாரு ட்ரம்ப்கிட்ட, என்னன்னா சட்டத்துக்கு விரோதமாக யார் அமெரிக்காவில் குடியேறிந்தாலும் அவங்கள நாங்கள் திரும்ப பெறுறோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் இதில் வந்து முக்கியமாக பேசப்பட்ட விஷயம். அதுக்கப்புறம் வந்து இந்தியாவில் அமெரிக்கா இந்தியாவோட சேர்ந்து இந்த ஏஐ அப்படி தொழில்நுட்பம்னு ஒன்று இருக்குது. அந்த தொழில்நுட்பத்தை வந்து எப்படி நம்ம வந்து அடுத்த நே லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த ஒப்பந்தத்தில் முக்கியமாக பேசப்பட்ட ஒரு விஷயம். இந்த விஷயங்களில் இதைத்தான் மெயினாக பார்க்குறாங்க. சீனா இந்தியாவுக்கு இடையில நடக்கிற போர் மற்ற விஷயங்களுக்கு வந்து மத்தியஸ்தம் பண்ணணும்னு ட்ரம்ப் விருப்பப்பட்டதப்ப நம்ம இந்திய பிரதமர் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை இது எங்களுடைய பிரச்சனை, நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. உண்மையை சொல்லப்போனால் இது சரியான ஒரு விஷயம்தான். ஏன்னா இதுக்கு வந்து இந்தியா தற்சமயம் உள்ள சூழ்நிலைக்கு யார்ட்டையும் போய் நிற்கணுங்கிற அவசியமே கிடையாது.